என்ன நீங்க கட்டினது தான், ஏன் அப்படி பாக்குறீங்க?
என்ன, நான் ஒன்றும் பார்க்கல.
ம், ஆமா ஆமா, நீங்க பார்க்கலன்றத நானும் பார்த்தேன்.
ஓ சந்தோஷம்.
இப்போ என்ன?
என்னன்னா
இப்போ ஏன் உருற உருன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நான் நல்லா தான் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா? விதுன் கிட்ட கேட்டா கண்டுபிடிச்சிடலாம். இருங்க.
ஏய்,
என்ன?
இப்ப எதுக்கு விதுனெல்லாம் நமக்கு இடையில இழுக்கிற?
விதுனை இழுக்க கூடாதுன்னா என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுங்க.
பொடி.
ம், என்ன வர வர அழகு கூடிக்கிட்டே போறீங்க.
ஏய் பொடி,
அழகு கூடிக்கிட்டே போறீங்கன்னு தான் சொன்னேன், அதுக்கு ஏன் போடின்னு சொல்றீங்க?
இங்க பாரேன், என்கிட்ட பேசாதன்னு எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்றது?
நீங்க என்ன சொன்னாலும் என் காது கேட்கும், ஆனா பேசாதன்னு சொன்னா மாத்திரம் என் காது கேட்காது.
பைத்தியக்காரி.
என்னங்க உள்ளுக்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி கேக்குது.
நான் ஒன்றும் பேசல.
அப்படியா?
ஆமா,
ம், இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, ஆஷியோட கதையெல்லாம் சொன்னேன்ல, அதுக்கு ஏதாச்சும் நீங்க முடிவு எடுத்திருக்கீங்களா?
நான் என்ன முடிவெடுக்க இருக்கு? அது உன் ஃப்ரெண்டு வாழ்க்கை, நீ தான் முடிவெடுக்கணும். நான் என்ன முடிவெடுக்கணும்?
ம்,
ஆமா,
சரி. ஆனா லக்ஷ்மி கிட்ட இருந்து ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி எனக்கு கேட்டுச்சு. நான் ஆஷி கிட்ட போயிட்டு பேசிட்டு வந்துட்டு இருந்தேன்ல அப்போ.
நான் என்ன பேசினேன்?
இல்ல, ஏதோ பப்புக்கு போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணதுல அந்த பையன் பேர் இருந்தா கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நான் ஒன்றும் சொல்லல.
ஆமா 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 ஆமா, நீங்க தயங்குற தயக்கத்திலேயே மனசிலாயி.
ஏய் புடி.
சரி சொல்லுங்க. அந்த பப்ல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ண நேம்ஸ் எல்லாம் எடுக்க போறேன்னு தானே சொன்னீங்க. அந்த பிளான் ஓகே தானே?
அது அந்த பிளான்மே கரெக்டாக ஃபிக்ஸபிளாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா நிறையா பேர் ரெஜிஸ்டர் பண்ணாமலும் வருவாங்க. ஏன்னா அந்த பப் வந்துட்டு அவ்வளோ ஃபேமஸான பப் இல்லை. நல்லா ஃபேமஸான பப்பாக இருந்தால் ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் கிளியராக இருக்கும். ஆனால் அது லோக்கல் பப் மாதிரி தான். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனை ரொம்ப நம்பி போக முடியாது.
ஐயோ ஐயோ, இப்போ எப்படி அந்த பையனை நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆமாம்,
எல்லா பக்கமும் லாக் பண்ணிட்டா எப்படி? ஏதாவது ஒரு வழி கிடைச்சா கூட போதும்.
அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி, விடு. ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டா ஃபேமிலி பற்றி மாத்திரம்தான் யோசிக்கணும். ஃப்ரெண்ட்ஸை பற்றி அப்புறம் யோசிக்கலாம். இல்லாட்டினா நம்ம ரூம்குள்ளே போவோம்ல, அப்போ யோசிக்கலாம். இப்போ இதை பற்றி பேசி இங்கே இருக்க எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டாம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
ம்
ஐ, நீங்க என்கிட்ட பேசிட்டீங்க.
ஏய் பே, நான் ஒன்றும் உன்கிட்டலாம் பேசவே இல்லை.
ஆ, நீங்க பேசுனீங்களே.
பொடி, சும்மா நான் பேசினேன் பேசல நொய் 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 என்னட்டு.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
எனக்கு ஒன்றும் தெரிய வேண்டாம்.
ம், நான் சொல்லுவேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
நான் சொல்லுவேன்.
போ, பைத்தியம் பைத்தியம்.
நான் தான்
என்னன்னு சொல்லு.
இப்போதான் வேண்டான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஏய், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாப்ப.
ஆ, சொல்றேன் சொல்றேன். அப்பா யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியுமா? நம்ம ரெண்டு பேருக்கு ஹனிமூன் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன?
ஆமாங்க, ஏதோ ஹனிமூன் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்க ரூம்ஸ் எல்லாம் நல்லா சூப்பரா இருக்குமா, அப்புறம் ஃபுட் எல்லாம் ஓகேவா, அப்படி இப்படின்லாம் ஏதேதோ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணும் மருமகனும் ஒரு கஷ்டம் இல்லாம சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமா, ம், உங்களுக்கு என்ன பிளானு?
எனக்கு என்ன பிளான்னா, நான் ஒன்று இதுக்கெல்லாம் வரல, நீ மாத்திரம் போறேன்னா போ.
ஐயா, ஹனிமூன்னா தனியா ஒரு ஆள் போறது இல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் போறது. அதாவது ஹஸ்பண்ட் நீங்களும் ஒய்ஃப் நானும் ரெண்டு பேரும் போறது தான் ஹனிமூன்.
ஆமா, எனக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா?
ஆ தெரியும், அதனால தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
அடிங்,
ம், ஆனா அப்பா எப்போ வந்து சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் வரல. அட்லீஸ்ட் சாப்பிடும் போதாச்சும் சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ம், சாப்பிடும் போது கூட சொல்லவே இல்லையே.
நல்லா ஒட்டு கேட்டு ஒட்டு கேட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோ. அப்புறம் அதை சொல்லலை இதை சொல்லலை, சமயம் கிடைக்கல அப்படி இப்படின்னு இருக்க.
<laughs>
ஆமா மாமா, ஒவ்வொரு நாள் ஸ்கூல் போகும்போதும் எப்படி தெரியுமா இருக்கு இப்போலாம், அவ்வளோ ஜாலியாக இருக்கு.
<laughs> அப்படியா மச்சான்?
பின்ன இப்போ உள்ள கிளாஸ்ல புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேற கிடைச்சிட்டாங்களா, டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது.
இங்க பார் மச்சான், டைம் போறதே தெரிலன்னு என்ஜாய் மாத்திரம் பண்ணிட்டு இருக்காத, நல்லா படிக்கணும்.
அதெல்லாம் நான் பக்காவாக படிச்சிடறேன் மாமா, நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க.
சரிடா, நீ படிச்சா சந்தோஷம்தான், இல்லாட்டினா நீ தான் அத்தைக்கிட்ட அடி வாங்குவ.
அதான் மாமா, நான் எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டேன், இப்போவும் என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா.
<laughs> வருத்தப்படாத மச்சான், நீ நல்லா படிச்சாலே போதும், அத்தை உன்னை தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க.
ம் ம் அது எந்த காலத்துலேயும் நடக்காது மாமா.
<laughs> ஏன்டா நம்பிக்கையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
அது அப்படிதான் மாமா, பழகிடுச்சு.
நீ நல்லா படிச்சு நிறைய மார்க் மாத்திரம் எடுத்து பாரு, அத்தையே உன்னை பாராட்டுறாங்களா இல்லையான்னு மாத்திரம்.
இந்த வாக்கு தண்ணியில தான் கொண்டு எழுதி வைக்கணும்.
அட பாவி மச்சான்.
எவ்வளோ அழகா இருக்கான், குட்டி குட்டி கண்ணு, இத்தனோண்டு மூக்கு, அந்த வாய் தான் பேன் இருக்கு. ஆனா நீ எப்படி இருந்தாலும் அழகுதான்டா. உன்னை நான் எவ்வளோ லவ் பண்றேன்னு எனக்கே தெரியல. ஒருவேளை இன்னைக்கு கனிமொழி இருந்தாலே அவளோட லவ்வை பத்தி சொன்னாலே அந்த அளவுக்கு பிடிக்குமோ? சேச்சே, என்ன இருந்தாலும் அவங்கெல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் பீக் லெவல். கனிமொழி லவ்வும் நம்ம லவ்வும் ஒன்றாகாது. ம் நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் சண்டை கோழிங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அவங்க அம்மா பையன் அப்படின்ற ஒரு அழகான உறவை அவங்களோட லவ்க்குள்ள வச்சிருக்காங்க. ம் செம்ம.
<laughs> ஆமா ஆமா மாமா.
ஏய், நான் நானும் கொஞ்ச நேரமா பார்த்துட்டு இருக்கேன், என்னையே பார்த்துட்டு இருக்க.
ஆ இல்லை, அவங்கள யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ அவங்கண்ணா யாரு?
ராகேஷ் அண்ணா, கனிமொழி.
ஏய் ஆமாண்டி, நான் அவங்கள பத்தி கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்த, நல்லவேளை ஞாபகப்படுத்திட்டேன். இரு மாமா. ஆ சொல்லுங்க மச்சான்.
மாமா என்னாச்சு?
இருடா மச்சான்.
ஓகே.
என்ன மச்சான் சொல்லுங்க. மாமா, இந்த ராகேஷ் இருக்கார்ல உங்க ஃப்ரெண்டு? ஆ ஆமா மச்சான். அவரு அந்த கனிமொழின்றவங்கள லவ் பண்ணிட்டு இருக்கார்ல?
எதை?
டேய் மச்சான், கொஞ்ச நேரம் வாய் முட்டுரு.
ஐயோ கனிமொழி அக்கா பாவம், அவனே ஒரு பூச்சாண்டி மாதிரி இருக்கான். இதுல கனி அக்கா மாட்டிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான்.
நம்ம அண்ணன் எப்படிதான் இவனெல்லாம் ஃப்ரெண்டா வச்சுட்டு சுத்துறானோ என்னமோ. ஐயோ கனிமொழி அக்கா பாவம்.
அது மச்சான்.
நேத்ரன், ஏன் இப்போ அதை பத்தி பேசுற? இல்ல அண்ணி, இன்னைக்கு அவங்க ரொம்ப அழுதுட்டாங்க.
யாரு? உங்க ஃப்ரெண்டு ராகேஷும் அவங்க லவ்வர் கனிமொழியும். அவங்க ஏன் அழுதாங்க? உங்களோட ஃப்ரெண்டு ராகேஷ் இருக்கார் இல்லையா, அவரோட அம்மா பேரும் கனிமொழி, இவங்க பேரும் கனிமொழி, அதே மாதிரியே அவங்க அம்மா மாதிரியே பார்க்கறதுக்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டாங்க.
என்ன?
டேய் மச்சான், நீ எழும்பி உள்ள போ.
மாமாம்மா ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க.
கேள போ.
ஓகே மாமா.
மச்சான், அவங்களோட கதை எனக்கும் தெரியும் மச்சான்.
அண்ணே என்ன கதைண்ணே?
நானும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இப்ப வச்சும் சொல்லுங்க. நேத்ரன் என்னென்னமோ சொல்றான்.
ஏய், உன்கிட்ட தான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கேன்ல, அது போதாதா?
ஆமா, ஆனா இவங்க எதை எதை சொல்லிட்டு இருக்காங்க?
அண்ணே சொல்லுண்ணே.
ஆ, அது நீங்க சொல்றது தான், வேற எதுவும் இல்லை. இந்த கனிமொழின்றது ராகேஷோட அம்மா பேரும் கூட, அதே மாதிரி அவங்க அம்மாவாவே இவன் இவங்களை பார்க்கறான்.